கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா 30வது அதிகாரம் 18ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு வகையான காரியம். ஒன்று, ஆண்டவர் காத்திருக்கிறார். இன்னொன்று, அவருக்கு காத்திருக்கிறவர்கள். இன்னைக்கு ஆண்டவரும் நமக்காக காத்திருக்கிறாராம். எதுக்காக காத்திருக்கிறார்? நம்ம மேல மனதுருகும்படி காத்திருக்கிறார். நம்ம மேல மனதுருகுவதற்காக, நம்ம மேல இரக்கம் பாராட்டுவதற்காக காத்திருக்கிறார். அப்ப அவருடைய இரக்கத்தை நாம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நாமும் அவருக்கு காத்திருக்கணும். அவருக்கு காத்திருத்தல் என்றால் என்ன? அவரையே நம்பி இருக்கிற ஒரு காரியம். அவராலே எல்லாம் நடக்கும் என்று என்கிற நினைவோடு அவரை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு காரியம். காரணம் என்ன? கர்த்தர் நீதி செய்கிற தேவன். சில நேரங்கள்ல நீங்க உண்மையா இருப்பீங்க, ஆனா உங்க உண்மையை புரிந்து கொள்ளாம எல்லா பிரச்சனைக்கும் இவன் தான் காரணம் அப்படின்னு ஒரு பெரிய முத்திரை தூக்கி போட்டுருவாங்க, ஒரு பெரிய குற்றத்தை தூக்கி போட்டுருவாங்க. ஒரு நாள் வரும், ஆண்டவர் உங்களை புரிய வைப்பார். இப்படி உண்மையா இருக்கக்கூடியவர்களுக்காக இரக்கம் பாராட்டுவதற்காக ஆண்டவர் காத்திருக்கிறார். மனதுருகுவதற்காக ஆண்டவர் எழுந்திருக்கிறார். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு காத்திருந்து மேன்மையான காரியங்கள். அதனாலதான் வசனம் சொல்லுகிறது, அவருக்கு காத்திருக்கிற அனைவரும், ஏதோ குறிப்பிட்ட நபர்கள் என்று அல்ல, அவருக்கு காணிக்கை கொடுக்கிற அனைவரும், நல்ல கவனிங்க, அவருக்கு ஊழியம் செய்கிற அனைவரும், நோ, அவருக்கு காத்திருக்கிறவங்க. என் வாழ்க்கையில வரக்கூடிய வெற்றி அவரால் தான் வரணும். என் வாழ்க்கையில வரக்கூடிய மேன்மை அவரால் தான் வரணும். என் வாழ்க்கையில் வரக்கூடிய எந்த வகையான ஆசீர்வாதங்களும் அவரால் தான் வரணும். அவரே என்னை நடத்துவார். அவருக்கு நம்ம காத்திருக்கும் பொழுது அவர் மூலமாய் நமக்கு வரக்கூடிய மேன்மை ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். காத்திருப்போம். காத்திருக்கிற ஆண்டவருடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் நீர் எங்களுக்காக இரக்கம் பாராட்டுகிறவர். அந்த இரக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள உமக்கு நாங்கள் காத்திருக்கின்றவர்களாய் எங்களை காத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.